அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய சிறப்புகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிக மிக சிறந்த ஒரு இஸ்மு. இதனுடைய சிறப்புகள் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்ல வரணும். அல் முஹைமின், அதாவது பாதுகாப்பு அளிக்கின்றவன், அல் முஹைமினு. ஓகேங்களா? இதனுடைய பொருள் பாருங்க, தன் படைப்புகளை பாதுகாத்து தன் சக்தியை கொண்டு அல்லாஹ் என்ன பண்றான், அவைகளின் மீது அதிகாரம் செலுத்துறான். இன்னும் அவைகளின் செயல், உணவு, வயது ஆகிய அனைத்தையும் அல்லாஹு தாலா அமைப்பவனாக இருக்கிறான். இதனுடைய சிறப்பை பாருங்க. இதை நான் ஃபுல்லா எக்ஸ்பிளனேஷன் பண்ணியும் இன்ஷால்லா சொல்றேன். இது எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். அல்லாஹ் என்ன பண்றான், ஒவ்வொரு படைப்புகளின் மீதும் ஆட்சி அதிகாரம் கொண்டவனாக இருக்கிறான். இப்ப மனிதர்கள் மட்டும் அப்படின்னு கிடையாது. உதாரணத்திற்கு மலைகளாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், அல்லாஹ் தாலா என்ன பண்றான், எல்லா பொருட்களின் மீதும் அதிகாரம் கொண்டவனாக இருக்கிறான். மரத்திலிருந்து ஒரே ஒரு இலை உதிருது அப்படின்னா கூட அது அல்லாஹு தாலாவினுடைய கட்டளையின்றி நடக்காது. அதை நம்ம விளங்கிக்கணும். அதே மாதிரி இந்த இஸ்ம தினம்தோறும் இருபத்தி ஒன்பது தடவைகள், டுவெண்ட்டி நைன் டைம்ஸ் நம்ம ஓதிட்டே வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மனதுல ஏற்படக்கூடிய கவலை, துயரம், துக்கம், குழப்பம் இது எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும். துயரத்துல இருந்து நம்ம வெளியே வருவோம். நம்மளுடைய கவலையை விட்டும் அல்லாஹு தாலா நமக்கு கை கொடுத்து அந்த கவலையை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை காப்பாற்றுவான். இன்னும் அல்லாஹு தாலாவினுடைய உதவியால மன மகிழ்வு கிடைக்கும். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு மன மகிழ்வு, மன நிம்மதி இல்லாம நம்ம எல்லாருமே கஷ்டப்படுறோம். என்னதான் காசு பணம் பொருட்கள் இருந்தாலும் கூட மன மகிழ்வு, மன நிறைவு, மன அமைதி இல்லை. அதனால இந்த இஸ்ம தினைக்கும் இருபத்தி ஒன்பது தடவைகள் ஓதி வந்தீங்க அப்படின்னா அல்லாஹு தாலா நிச்சயமாக நம்மளுடைய கவலையை விட்டும் நம்மை தூரமாக்கி இன்னும் மன மகிழ்வையும் மன நிறைவையும் தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.